போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். துண்ணியான வெப்பம் வெமது அறிவெனுமோர் சுடர்களு பூரணமதியை முன்னமே திண்டிற்றொளி வெளிப்படலான் மோசன காலம் எய்தியதால் தன்னிடத்தே ஈசன் முதல் புவி முடிவு என்னுரை ஆதி வந்தொடுங்க பின்னைய பிணையாம் திரைகள் வீசிடுமோர் பிரம வேளையில் இனிப்படிவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவையொடுக்கி ஓசையை உள்வாங்கி உடல் முழுவதும் அந்த மௌன நிலையை உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு வருகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் போற்றுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய்கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தார்க்குச் சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மடிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தமிழ்ச்சங்காண்டு 11624 தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 802, மார்கழி திங்கள் 8ஆம் நாள், பொது ஆண்டு 2024 டிசம்பர் 23 திங்கட்கிழமை, 8ஆம் வளர்பிறை மாலை 7 மணி வரை, உத்திரம் விண்மீன் நண்பகல் 12 மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 958வது திருக்குறள். நலத்தின்கண் ஆறின்மைதொன்றின் அவனைக் குலத்தின்கண் ஐயப்படும். மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு, தலம் திருநல்லம், முதலாம் திருமுறை. பெண்ணார் திருமேனிப் பெம்மான் பிறைமல்கு கண்ணார் நுதலினான் கையிலை கருத்தினால் என்னாதெடுத்தானே இறையே விரலூன்றி நன்னார் புறமீதான் நல்லம் நகரானே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. எட்டு கொலாம் அவர் ஈரில் பெருங்குணம் எட்டு கொலாம் அவர் சூடுமின மலர் எட்டு கோலாம் அவர் தோடினையாவன எட்டு கோலாம் திசையாக்கினதாமே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. எரியனைய சுரியமயிராவணன ஈடழிய எழில்கொள் விரலால் பெரிய விரையுன்றி அருள் செய்த சிவன் மேவுமலை பெற்றி வினவில் வரிய சிலை வேடுவர்கள் ஆடவர்கள் நீடுவரை ஊடுவரலால் கரியினொடு வரிகுழுவை அரியினமும் விருவு காளத்தி மலையே. திருவள்ளுவ நாயனார், திலகவதியார், சண்டேச நாயனார், பழனி சிவக்குமார சுவாமிகள், மறைஞான சம்பந்தர், பழனி சாது சுவாமிகள், மெய்ப்பொருள் நாயனார், கோவைகளார், லலிதானந்த சுவாமிகள் செஞ்சி, இயற்பகை நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருநெடுங்களம், செய்யூர், கரவீரம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய உத்திரம் விண்மீன் முதலாம் திருமுறை. புனல் இலங்கையர்கோன் முடிபத்திர சினவல் ஆண்மை செகுத்தவன் கனலவன் உரைகின்ற கரவீரமெனவல்லார்க்கு இடரில்லையே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா அமலங்கழி அன்பருடுமறி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே.
ஆதீனப்புணவல் வைராக்கிய தீபம் 38. அரம்பை உள்ளுரு தண்டு எடுத்தலின் ஒருவன் அனுபவமாம் சிவனுணர்தல் நிரம்புமெய்யுணர் அத்தண்டின் மீது குன்றி நின்ற நாரனைத்து நீக்குதல் போல் விரும்பு இருவகை பற்றையும் துறந்து இருளை வீட்டல் வீடு இவற்றையே அன்றி வரும் பர உரணும் வீடு வேறு அறியேம் வார்த்தை மாத்திரத்து யாம் பெறவே. கைலை குருமணியின் பதிற்றுப்பத்தந்தாதி. தூய நெஞ்சகத் தொண்டர் குழாத்தினை நேயமிக்க நெறியில் பணி செய்ய ஆயத்தகு பொருள் அறிந்து திருமடம் வாய்த்த தொண்டராய் வாழ்வு அருள் செம்மலே என ஓதித் துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மரகல் நிந்தனை சைவ நிந்தனை பிராமணமும் தருகனைம்புலன்களுக்கேவல் செய்யுரா சதுரும் பிறவிதேதனா பேதையர் தம்மொடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடுறவும் யாது நல் அன்பர் கேட்கினும் உதவுறும் இயல்பும் மாதவத்தினோர் ஒருப்பினும் வணங்கிடும் மகிழ்வும் ஓது நல் உபதேசமை உறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொளும் தெளிவும் மனமும் வாக்கும் அன்பர்வால் உருப்படும் செயலும் கனவிலும் அன்பர்க்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன்புகள் நாள்தோறும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம் புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே பிறர் பொருள் விளைவுறா வளனும் ஏமுறும் பரதாரம் நச்சிடாதனன் நோன்பும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குறா துறவுமாகிய பேர்கள் அனைத்தையும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் ஏமலதா, சபிதா, சிந்துவின் தந்தை பிரகாஷ், பத்மினி நன்னா மகேந்திரன், வினோதினி ஆகியோரும், மணநாள் காணும் ராசேந்திரன், மணிமொழி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. ஓருலக ஆட்சி, உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம், பார் முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி, பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம், சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு, தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம், நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவானப் பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டுகின்றோம். பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும், திருநெல்லிக்கா தென்கைலை தவநெறிச்சாலை, குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா நுண்கைலைநாதர் கோயில், மொரீசியஸ் சாந்தலிங்கர் திருக்கூட்டம், வல்லூர் பரமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் மார்கழி சிறப்பு வழிபாடுகள், காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று இயற்பகை நாயனார் குருபூசை பேரூர் ஆதீனத்திலும் பேரூராதீன கட்டளையாக பட்டிப்பெருமான் திருக்கோயிலும் நடைபெறுகின்றது. அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.